என்னத்துக்கு ரொம்ப வெங்காயம் உரிச்சுக்கிட்டு உரிக்க உரிக்க என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாத, பணம் பண்ணுறதுல குறியாரு. நல்ல படம் எடுக்கணும், நல்ல படம் சம்ப நல்ல பணம் அதில் மூலமாக சம்பாதிக்கணும். இப்போ அந்த முயற்சியில் ஈடுபடு, டைமை வேஸ்ட் பண்ணாத. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நீ எதை வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் ஒரு அட்வைஸ் பண்ணார். அந்த அட்வைஸ் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. காரணம் என்னென்ன, உலகநாயகன் உழைக்கிற உழைப்பை பார்த்தா அவ்வளோ கடுமையான உழைப்பு. இந்த வயதிலும் இப்படி உழைக்க வேண்டுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய உழைப்பு இருக்குது. ஆனால் நாம் என்ன எல்லாம் சொல்கிறோம், அவருடைய செய்தி வரல, அது வரல, இது வரல அப்படிங்கிறோம். ஆனால் அவருக்கு பன்முக வேலைகள் இருக்குது, பலதரப்பட்ட வேலைகள் இருக்குங்க. சும்மா இல்லை, அரசியல்வாதி மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, நடிகர் மட்டும் இல்லை, ஒரு குடும்ப தலைவரும் கூட. ரெண்டு பொண்ணுகளுக்கு கல்யாணம் பண்ணணும், இன்னும் எவ்வளவோ வேலைகள் இருக்குது. அதிலெல்லாம் இவர் ஒத்த மனுஷன்தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கார். அண்ணன் இருந்தார், அண்ணன் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் சாரு அண்ணா இருக்கார். அவர் இவரை விட அதிக வயதானவர். அவர் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து எழுந்து வந்து உட்காந்து பேசிகிட்ருக்காரு. தன்னந்தனியாக ஓடுற மனுஷன் அவர், துணைவியும் கிடையாது. ஆக அவர் படுற கஷ்டத்தெல்லாம் நம்ம அது பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், வேறு என்ன பண்ணுறது? இப்போ சிங்கீதம் சீனிவாசராவ் இருக்கார், அவரை பாருங்கள், அவர் வீட்டில் இருந்து படம் டைரக்ட் பண்ணுறாருங்க. வீட்டில் இது ப இது இருக்குது, ஒரு மானிட்டர் வச்சுருக்காரு. அந்த மானிட்டர் வழியாக எல்லாம் கண்காணிக்கிறாரு, பார்க்குறாரு, கரெக்ஷன் சொல்கிறாரு. ஃபைனலாக அங்கேருந்து ஷூட்டிங் முடிஞ்சவொன்னே வந்தவொன்னே எல்லாம் போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்து இவர் இது பண்ணுறாரு. அவர்கிட்ட தான் நம்ம கல்கி டைரக்டர் நாக் அஸ்வின் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறாங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும். அந்த வயதானவர், அவருக்கு இன்னும் அந்த சலிப்பு தட்டலை, உழைக்கணும் அப்படிங்கிற இது இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் உழைக்கணும் உழைக்கணும், படம் எடுக்கணும், படம் தயாரிக்கணும், நடிக்கணும் அப்படிங்கிற பேரவா தனக்கேற்ற கேரக்டர் தேடிக்கிட்டு இருக்காரு. அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ அவருக்கு யோசித்து முடிவு எடுக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் படம் எடுத்தால் கோடிக்கணக்கில் செலவாகும், கோடிக்கணக்கில் வியாபாரமாகிற படங்கிறதுனால ஒரு கோடிக்கணக்கில் செலவாகுது இந்த இவருடைய படம். உலகநாயகன், சூப்பர் ஸ்டார், நம்ம தனுஷ், இவங்க சம்மந்தப்பட்ட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் செலவாகுது. சிவகார்த்திகேயன் படம் அண்மையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோடிக்கணக்கில் எழுபத்தஞ்சி எண்பது பட்ஜெட் எண்பது கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட படம். அதனால் இப்போ எதுவுமே கோடிகள், அதை எப்படி சம்பாதிக்கணும், எல்லாம் கடன் வாங்கி தான் பார்க்கணும். இப்போ உலகநாயகன் கடன் வாங்கி தான் எல்லாம் படம் எடுக்கிறார். சொந்த காசெல்லாம் இப்போ இதுலேயே போட்டு செலவழிச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது எதுக்காக சொல்கிறேன்னா, உலகநாயகன் பற்றிய செய்திகள் வரலையேன்னு சொல்லி சிலர் ரொம்ப வருத்தப்படுறீங்க. உங்கள் வருத்தம் புரியுது, எனக்கும் தெரியுது. ஆனால் அங்கே உள்ள கஷ்ட நிலையை பார்க்கணும்ல. அதனால் அவர் ஓஞ்சு போல பலது. இப்போ சட்டசபையில், அடுத்த சட்டசபையில் கண்டிப்பாக மக்கள் நீதி மையத்தினுடைய குரல் ஒலிக்கப் போகுது. குரல் முழக்கம் முழக்கம் கேட்கலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொகுதி அந்த மாதிரியான தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள். என்ன ஐயா இன்னும் கூட்டணி பேச்சை ஆரம்பிக்கலை, இதெல்லாம் எப்படின்னு? கூட்டணி பேச்செல்லாம் மற்றவங்களுக்கு தான், எல்லாத்துக்கும் தான். ஆனால் மக்கள் நீதி மையத்திற்கு ஏற்கனவே கொடுத்த ஒரு வாக்குறுதி இருக்கு இல்லையா, அந்த வாக்குறுதி அடிப்படையில் தான் இப்போ நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது மக்கள் நீதி மையத்துக்காரர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை அப்புறம் நான் அடுத்து நாளைய செய்தியில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இப்போ அடுத்து இப்போ சு இது சிபிஐக்கு போயிட்டு வந்தார். யார்? விஜய், தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் போயிட்டு வந்தார். அங்கே என்ன கேட்டாங்க, ஏது கேட்டாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அவருக்கும் கேள்வி கேட்டவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் சம்மந்தப்பட்டவர்கள், சம்பந்த இந்த ஊடகங்களில் இருக்காங்களா, அந்த சம்மந்தப்பட்டவர்களெல்லாம் வராது, எலெக்ஷனுக்கு பிறகு தான் வரும். இப்போ ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொன்னாலும் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் தான் போகும். இவர் கைது செய்யப்படுவார், நிச்சயம் கைது செய்யப்படுவார். ஆகையினால விஜயினுடைய எதிர்காலம் அதோ கதி தான் அப்படின்னு ஊடகத்தில் பல பேர் பலவிதமாக பேசிட்டு வர்றாங்க. என்னமோ அவங்க அங்கேயே போய் நேரில் இருந்து பார்த்துட்டு இருந்த மாதிரி. நம்ம உள்ள நிலைமையை தான் பேசுகிறோமா, அவருக்கு விரோதமாகவோ அவருக்கு ஆதரவாகவோ பேசலை, உள்ள நிலைமையை பேசுகிறோம். இப்போ அந்த ஆள் அவர் வந்து இங்கே வந்த உடனே ஒருத்தவங்க வீடியோ போடுறான். என்ன போடுறான்? இந்த ஆள் வந்து சிபிஐயில் வந்து லீவு கேட்டு, பொங்கலுக்கு லீவு கேட்டு வந்தது இங்கே எதுக்கு தெரியுமா? சுரேஷ், அந்த கிரே கீர்த்தி சுரேஷ் வீட்டில் போய் பொங்கல் கொண்டாடன்னு சொல்லி போன வருஷத்துக்கு போன வருஷம் முதல் வருஷம் எடுத்த படத்தை போட்டு ஒரு திசை திருப்ப பார்க்குறான். இது இதைத்தான் நான் சொல்ல உங்களுக்கு வர்றேன். திசை திருப்ப பார்க்கிறார்கள் ஊடகவாதிகள், போலி ஊடகவாதிகள். பொய்யா வந்தவன், அந்த ஊடக தர்மம் பற்றியே தெரியாதவன், இப்படித்தான் தக்லைஃபை அழிக்க பார்த்தானுங்க, அழிச்சானுங்க. இப்போ வந்து பராசக்தியை அழிக்கணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டு போகிறானுங்க. அது இந்த இப்போ திருவிழாவில் ஓடிட்டு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் சங்கடமான படம் இல்லை, நல்ல படம் தான், லாபம் சம்பாதிக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. ஆக அதை வச்சு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இன்னொரு செய்தி நமக்கு என்ன கிடைச்சதுன்னா, இந்த விஜயை வந்து இந்த மாதிரி அலக்களிக்கிறதுல, அமுத்துறதுல திமுகவை விட விஜய் கட்சியை தான் அதிகமாக பாஜக வந்து சிபிஐ மூலமாக அழுத்தம் கொடுக்குது. இதன் மூலம் விஜய் தான் பெரிய மனுஷன், திமுக சின்ன மனுஷன் அப்படின்னு ஒரு இமேஜை உருவாக்க பார்க்குது அப்படிங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவை ஏன் திட்டலை வைக்கலைங்கிறாங்க. அதாவது திமுகவை தமிழகத்தை ஆள்வது திமுக. மக்கள் நல திட்டங்களில் வந்து பணம் கொடுக்கணும் மத்திய அரசு. மத்திய அரசு அந்த பணத்தை பூரா கொடுக்காம வஞ்சினம் பண்ணி திமுகவை அல்லாட விட்டுருக்கு. அரசாங்கத்தை ஸ்தம்பிக்க வைக்கணும், திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வெளியே தெரிய மாட்டேங்குது. இப்போ மகாத்மா காந்தியை அழிச்சாங்கல்ல, அந்த அந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்துக்கு எவ்வளோ பணம் பாக்கி இருக்குது தெரியுமா? கொடுத்தானா? கல்வி கல்வியிலிருந்து வர வேண்டிய பணம் வந்து கொடுக்கானா? எல்லாமே கொடுக்கல. திட்டமிட்டு திமுகவை அழிக்கும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் இங்கே தமிழக மக்கள் நடக்க விட மாட்டார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு ஒன்று இருக்குது. இப்போ இந்த விஜயை பற்றி செய்திகள் பரப்புறதுக்கு காரணமே திமுகவை விட உங்கள் கட்சி எங்கள் கட்சி தான் ஏன் பெருசு அப்படிங்கிறதனுடைய எதிரொலி தான் ஏன்னு சொல்லி அந்த தவெகவை சேர்ந்த சில்லறை வியாபாரிகளெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு மாபெரும் சக்திகளாக இருந்தவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நம்ம இலட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனும். ஆனால் கொள்கை வழின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை விட எஸ்எஸ்ஆர் வந்து கொள்கை பற்றுள்ளவர், பிடிப்புள்ளவர். நீங்கள் எம்ஜிஆர் கூட வந்து இந்த ஒரு விதமான ஒரு போராட்டத்தில் இருந்து கட்சியை விட்டு பிரிஞ்சு வந்தார். சுய அதில் சுயநலம் இருந்தது. தான் ஒதுக்கப்படுறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்ட போது அவர் கொதித்து எழுந்து தனி கட்சி வந்தார். ஆனால் அப்படி இல்லை, எஸ்எஸ்ஆர் போராட்டத்தில் போராட்டத்துக்கு அஞ்சாத ஆள். இப்போ இந்த பொள்ளாச்சியில் நடந்ததே ச இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்தி எதிர்ப்பு, ஆதிக்க இந்தி எதிர்ப்பு போர். அந்த சமயத்துக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தும் அவங்கவுங்க வீட்டுகள்லாம் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி கருப்பு கொடியை ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. கருப்பு கொடி ஏற்றுறாரு யார்? எஸ்எஸ்ஆர் தன்னுடைய வீட்டு மாடியில் கருப்பு கொடி ஏற்றுறாரு. போலீஸ் உத்தரவு, அந்த கருப்பு கொடி ஏறக்கூடாது, இறக்கு அப்படின்னு போகிறாங்க. எஸ்எஸ்ஆர் துப்பாக்கியை நீட்டுறாரு. நடந்ததுங்க, துப்பாக்கியை நீட்டுறாரு, தள்ளு முள்ளு ஏற்படுது, கைது பண்ணுறாங்க. அதே நேரத்தில் எம்ஜிஆர் எங்கே இருந்தார்? கோவாவில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு ஒரு நடிகையோட, அவருக்கு பிடித்தமான ஒரு நடிகையோட ஒரு படத்துக்காக நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கொள்கை வழி நின்றவர் யார்? எஸ்எஸ்ஆர் தானே.
அவர் சூழ்நிலை சரியாக அமையாததால் அவர் வந்து எம்எல்ஏ பதவியோடு இருந்துட்டார். மற்றும் அவருடைய உடல்நிலை இதெல்லாம் அவருக்கு இடம் கொடுக்கல. ஆனால் எம்ஜிஆர் வந்து தன்னுடைய இமேஜை வேறு விதமாக வளர்த்துக்கிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழியர்கள், தொண்டர்கள் வந்து மக் அந்த அவர் எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தாங்க. அவங்க அவர் மீது அபரிமிதமான ஒரு நண்பு அன்பு அன்பை வைத்திருந்ததுனால அவங்க அப்படியே விலகி போயிட்டாங்க. எம்ஜிஆருடைய வெற்றிக்கு இது ஒரு காரணம். திமுகவின் மேல ஒரு வெறுப்புக்கு அது ஒரு காரணம். எம்ஜிஆருடைய வெளியேற்றியது ஒரு காரணம். ஆனாலும் எத்தனை வருஷங்கள் இழப்புகள் ஏற்பட்டாலும் கட்சி கட்டுப்பாடோட கழகம் இன்று வரை வேரூன்றி இருக்கிறது. ஆலமரத்தை விட அதிகமாக ஆழத்துக்கு சென்று, ஆலமர வேர்களை விட அதிகமாக சென்று இன்னைக்கு அழுத்தமாக வேரூன்றி இருக்கிறது. அந்த ஆலமரத்தை வீழ்த்துவது என்பது பாஜகவுக்கு அவ்வளோ சுலபம் இல்லை. ஆக இந்த துணையாக இருந்து மிரட்டுற கட்சி இருக்குல்ல, அவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணிட்டா திமுகவுக்கு ஒரு பயம் ஏற்படும். எப்படி அவன் நினைக்கிறான், அவன் கணக்கு போடுறான், பிஜேபி கணக்கு போடுறான், எப்படி இவ நம்மளை ஏன் தொடலை, அவனை ஏன் தொடுறான், அப்போ நம்மளை விட அவன் அதிகமாக வலுப்பட்டிருக்கான்னு அர்த்தமா அப்படின்னு திமுக நினைக்கணுமா? ஒரு திமுகவுடைய கடன் நிர்வாகம், அந்த அதனுடைய தொண்டரணி பலம் இதெல்லாம் தெரியாமல் பிஜேபி, அதாவது இந்த ஹெச் ராஜா மாதிரி ஆட்கள்லாம் இருந்தால் அப்படித்தாங்க இருக்கும் அப்படின்னு எல்லாரும் மக்களே பேசுகிறாங்க. அதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒன்றும் ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டுற போகிறதில்ல. இப்போ இந்த படம் வந்தால் என்ன, வராட்டி என்ன? இப்போ இதை டிவிகே விஜயை வச்சுக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் சண்டை நடக்குது. முருகன் மண் மன்றம், முருகனுடைய திரு அந்த மலையில் கொடுக்க தீ, அதாவது தீப்பந்தம் கொளுத்துறது நாங்களா, கொளுத்தக்கூடாது அது அப்படியா அப்படிங்கிற ஒரு அந்த மலையே யாருக்கு சொந்தம்ங்கிற ஒரு தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு. இத்தனை வருஷம் இல்லாமல் அது ஒரு தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாரா தவெக கட்சி தலைவர்? தலைவர் தானே கருத்து சொல்லணும்ல. தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட, அது மதுரை மாவட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு இந்து கோவில் மீது இந்த மாதிரி ஒரு கலவரம் திணி ஏற்படும் ஏற்பாடு பண்ணுவதற்கு ஒரு நிலைமை, ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தடுக்கணும், அதை கருத்து சொல்லணுங்கிற ஒரு இது உங்களுக்கு இல்லையா? அடுத்து ஏழை மக்களுக்கு, ஏழை எளிய கிராம மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி பேரில் இருந்த மேலே வேலை திட்டத்தை மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டு அந்த திட்டத்தையே முடக்கிறதுக்கு பாஜக வேலை போடுறது ஒரு திட்டம் கொண்டாந்துருக்கு. அதை பற்றி ஏதாவது கருத்து சொன்னாரா? இல்லையே. நீங்கள் இப்போ பொங்கல் நீங்கள் ஆரவாரமாக கொண்டாடி இருக்க வேணாமா? இப்போ கிறிஸ்துவ மதம், அந்த கிறிஸ்துவ பிறந்த நாளை வந்து பிரமாதமாக கிறிஸ்மஸை கொண்டாடினீங்க மக்களோட மக்களாக. அதே மாதிரி இதையும் மக்களோட மக்களாக நீங்கள் கொண்டாடி இருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன் கொண்டாடலை?
மதங்களுக்கிடையே ஒரு சமரச போக்கு நிலவணும்னா நீங்கள் ரெண்டு மதங்களையும் சேர்ந்து தானே இயங்கணும். ஏன் அதை செய்யலை? இப்படி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குது. அதை பற்றி என்ன ஒருவித கவலையும் இல்லாமல் இருக்காரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் தலைவராக உருவெடுத்துட்டீங்க, அந்த அது மூலம் நீங்கள் வளரணும் வளரணும் வாழணும், தமிழகத்தை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு இருக்கிறதுனால இதை ஒரு ஒரு உணர்ச்சி காரணமாக இதை நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எக்கோ அப்படின்னு ஒரு படம், மலையாள படம், பிரமாதமான படம். அதை நம்ம எக்ஸ் வலைத்தளத்தில் தனுஷ் பாராட்டிட்டார். இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும், தனுஷ் பாராட்டிட்டாருங்கிறத இந்த சிவகார்த்திகேயனுடைய எதிரிகள் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க தெரியுமா? தனுஷும் சிவகார்த்திகேயனை எதுக்குறாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பூர்வ ஜென்ம அந்த பகை நீடிக்கிறது அப்படின்னு கொண்டாடுறான். எப்படி கொண்டாடுறான்? ஏயா மலையாள படத்தை நீ பாராட்டுற, பிரச பராசக்தி படத்தை நீ பாராட்ட வேணாமா? ஏன் பராசக்தி நீ பாராட்டலை அப்படின்னு கேட்குறான். ஏன் ஒரு நடிகர்னுடைய கடமை எல்லா படத்தையும் பாராட்டிக்கிட்டு இருக்கணும்னு அர்த்தமா? பிடிச்சிருந்தா பாராட்டுறாங்க, இல்லைன்னா விட்டுறாங்க. இப்போ அதுதானே இப்போ நடக்குது. இப்போ இப்போ நல்ல படமாக இருந்தால் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கருத்து சொல்கிறாரு. நல்லா இல்லாத படங்களுக்கெல்லாம் அவர் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காரா? அப்போ நீ அவருக்கு அவர் எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவியா? நீ ரஜினிகாந்த் ரசிகர்கள் மத்தியில் போய் அவங்களும் மத்திய கையை வைக்க முடியுமா? அவன் கையை ஒடிச்சிருவான். அவன் அவங்கள வெறி உள்ளவன் அவன். இன்னைக்கு ரசிகர்கள் வந்து ஏன்டா நம்ம தலைவர் வரல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க அவங்க. அந்த நேரத்தில் அவங்க வயிற்றுச்சல போய் நீ கொட்டலாமா கொட்டலாமா? இவர் இந்த மாதிரி பண்ணிவிட்டார், அவர் இந்த மாதிரி. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கே ரசிகர்களிடம் மத்தியில் வந்து ஒரு வெறி வந்துடுமோ, ஒரு கலவரம் சூழ்ந்து விடுமோங்கிற ஒரு பயம் இருக்குது. இன்றைக்கி இந்த படம் படத்துக்கு நீ தியேட்டரில் போய் தகராறு பண்ணுற, நாளைக்கு உன்னுடைய ஜனநாயகன் படம் வந்துச்சுன்னா இவன் போய் தகராறு பண்ண மாட்டானா? இவன் போய் ஜெய போட மாட்டானா அவன் தியேட்டரில்? இப்போ சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் இல்லை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால அதை சொல்கிறோம். அந்த மாதிரி வரும் வரக்கூடும். ஏன்னா ஏற்கனவே சேரெல்லாம் உடைச்சவங்க தானே அவங்க. அதுக்கு என்ன உன்னுடைய ரசிகர்களை வந்து நீ நல்ல வழிப்படுத்தி வச்சுருக்கிறீங்க? மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்கல, மக்கள் கேட்குறான். ஏன் தியேட்டரில் அடித்து உரிச்சு, அதாவது நொறுக்கிட்டாங்க, எல்லா சேரையும் நாசப்படுத்தி விட்டாங்க ரோகிணி தியேட்டரை. அவன் ரசிகனா? ரசிகனுக்கு நல்ல புத்தி சொல்லக்கூடாதா அப்படின்லாம் பொதுமக்கள் கேட்கலையா? அதனால தான் நான் சொல்கிறேன். ஐசரி கணேஷ் வந்து ஒரு படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு, பூஜை போட்டிருக்காரு. கரை என்பது அந்த படத்தினுடைய பெயர். கரை என்ன என்ன அர்த்தம்னா திருட்டுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது தமிழில். களவாணித்தனத்துக்கு பேர் திருட்டு. அந்த கேரக்டரில் தனுஷ் நடிக்கிறார். தனுஷ் நடிக்கிறாரு. அந்த படம் அந்த ஐஸ்வரி வேலன் கம்பெனி தயாரிக்கணும்னா தயாரிப்பு செலவை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க. ஆகையினால் அந்த கரைங்கிறத வச்சு இந்த சமஸ்கிருத புத்தாண்டுகளில் இந்த அறுபது வருஷத்தில் அது ஒரு இதாக வருது, ஆக அதன் பேர் தான் கரை, அதை வச்சு தான் அவங்க வச்சுருக்காங்கன்னு இந்த சி மூட்டி விடுறதில்ல, திணிக்கிற வேலை இருக்குது பாருங்கள். கரைங்கிறது இந்த மொழி சமஸ்கிருத மொழி அப்படின்னு இருக்குது. அந்த இது வேண்டாம். அதை சில பேர் இங்கே திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கரைங்கிறது சுத்தமான தமிழ் திருட்டுன்னு அர்த்தம். ஆகையினால் மற்ற செய்திகளை நாளை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.